வேதத்திலே இயேசு சொல்லார், யோவான் 16:20 உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுவார். இன்று இரவு அவருடைய சந்தோஷத்தை ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவர் ஊற்றப் போகிறார். எல்லா பயத்தையும் திகிலையும் எல்லா தடுமாற்றத்தையும் நம்பிக்கை இல்லாத நிலைமையும் இருளின் அதிகாரத்தையும் ஆண்டவர் நீக்கி போட்டு சந்தோஷ ஆவியினால் உங்களை நிரப்ப போகிறார். சந்தோஷத்தின் நாட்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னென்ன சந்தோஷத்தை கொடுக்கிறார்? முதலாவதாக சங்கீதம் 51:12 படி அவர் இரட்சண்ய சந்தோஷத்தை கொடுக்கிறார். ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கிறார். ரட்சிப்பு என்பது என்ன? பிசாசின் பிடியிலிருந்து நாம் விடுதலை பெற்று இயேசுவின் பிள்ளைகளாக அவருடைய மார்பிலே இணைந்து பரிசுத்தமாய் இயேசுவை போல வாழ செய்வதுதான் ரட்சிப்பின் வல்லமை. பிசாசின் பிடியிலிருந்து நாம் ரட்சிக்கப்படுகிறோம். பாவத்தின் பிடியிலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம். இருளின் அதிகாரத்தினின்று ரட்சிக்கப்படுகிறோம். கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். இயேசு நம்மை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நமக்குள் ஒரு சந்தோஷம் வருகிறது. இயேசு தரும் சந்தோஷம், பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகும் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இயேசு இப்பொழுது உங்களுக்குள் அனுப்ப போகிறார். துக்கத்தையே கண்ட உங்களுக்கு இந்த பரலோக சந்தோஷம் வரப்போகிறது. ரட்சிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு இயேசுவின் பிள்ளைகளாக மாறுவதனால் உண்டாகும் சந்தோஷம் இப்பொழுது உங்களை நிரப்பப் போகிறது. மனம் கலங்காதிருங்கள். இனி இருளின் அதிகாரங்கள் பாவத்தில் உங்களை அமிழ்த்துவது முடியாத ஒரு காரியம். இயேசு இறங்கி வந்திருக்கிறார், உங்களை விடுதலையாக்கப் போகிறார். யூதாசுடைய வாழ்க்கையை பாருங்கள். யோவான் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வேதம் கூறுகிறது, பிசாசு ஒவ்வொரு நாளும் யூதாசுடைய காதுகளிலே பேசிக்கொண்டே இருந்தான், பேசிக்கொண்டே இருந்தான். யூதாஸ் காரியோத் இயேசுவை காட்டி கொடுக்கும்படி பிசாசனவன் அவன் இருதயத்தை தூண்டினான் என்று தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் பேசிக்கொண்டே இருந்தான். இன்றும் இந்த பொல்லாத பிசாசு நம் இருதயத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறான். இந்த இச்சையை நிறைவேற்று, இந்த பாவத்தை செய், இந்த உலக ஆனந்தத்தை அனுபவி, மனுஷிக காரியங்களிலே ஈடுபடு, லஞ்சம் சம்பாதி, பணத்தை சம்பாதி, புகழை சம்பாதி, அதுதான் வாழ்க்கை. எவ்வளவு நாள் நீ இயேசுவை நம்பியிருப்பாய்? இயேசுவோடு கூட தான் இருக்கிறாய். ஆனால் உனக்கென்று பணம் வேண்டாமா? உனக்கென்று புகழ் வேண்டாமா? உனக்கென்று உயர்வு வேண்டாமா? இயேசு எவ்வளவு நாள் உன் கூட இருப்பார்? நீ பணத்தை சேமித்துக்கொள், நீ பிரதான ஆசாரியர்களுடைய நட்பை பெற்றுக்கொள். அப்போ ஸ்டேபிளா இந்த உலகத்தில் வாழலாம். இன்னும் இந்த காலத்திலே சோஷியல் மீடியா மூலமாக இச்சையான காரியங்கள், பயங்கரமான காரியங்கள், மரணத்துக்குரிய காரியங்கள், இச்சைக்கான காரியங்கள், இன்னும் அவதூறுக்கான காரியம், பிசாசினால் நடத்தப்படும் மக்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். அவர்களுக்கு சமாதானம் இல்லை. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. ஒரு தவறான காட்சியை போனிலே சோஷியல் மீடியா மூலம் பார்த்து விட்டால் எவ்வளவு பயம் வருகிறது, எவ்வளவு திகில் வருகிறது. ஆண்டவர் போய்விட்டார் என்ற திகில் வருகிறது. நாம் பார்க்க வேண்டும் என்று பார்க்காவிட்டாலும் அது தானாக வந்தாலும் எவ்வளவு பெரிய பயம் வருகிறது. அதிலே ஊறி போகும் பொழுது என்ன நடக்கிறது? பிசாசு உள்ளே வந்து விடுகிறான். யோவான் 13:27 கூறுகிறது, பொல்லாத யூதாஸ் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருந்த பொழுது, அதை அனுமதித்த பொழுது அவனுக்குள் பிசாசு வந்து தங்கிவிட்டான். பிசாசு வந்து தங்கிவிட்டான். எளிதாக இந்த நாட்களில் பிசாசு வந்து தங்கும்படியான வழி உண்டாகிறது. ஒருவேளை நீங்கள் அந்த இருளிலே இருக்கலாம். பிசாசு என்னை ஆட்கொண்டிருக்கிறான், எனக்கு இயேசு தெரியும், ஆனாலும் இந்த காட்சிகள் மூலம், இந்த பொய்யை நம்பினது நிமித்தம், இந்த பொய்யை பேசினது நிமித்தம், இந்த பொய்யை பரப்பினது நிமித்தம், பணத்திற்காக, புகழுக்காக, சரீர உணர்ச்சிக்காக நான் இந்த சிந்தனைகளை என் இருதயத்திலே அனுமதித்தது நிமித்தம் பிசாசு வந்து விட்டானே, துக்கம் என்னை சூழ்ந்திருக்கிறதே என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். யூதாஸ் அது நிமித்தம் என்ன செய்தான்? மத்தேயு 26:49 இயேசுவை காட்டி கொடுத்தான். இயேசுவை காட்டி கொடுத்தான். அவன் இயேசுவோடு இருந்தவன், இயேசுவின் சீஷன் என்று பெயர் பெற்றவன், இயேசுவின் பணப்பையை சுமந்து கொண்டிருந்தவன். கடைசியில் இயேசுவையே முத்தம் செய்து காட்டி கொடுத்தான். அதனால் நடந்தது என்ன? வேதம் கூறுகிறது, மத்தேயு 27:5 படி அவன் நான்று கொண்டு செத்தான். தற்கொலை செய்து தலை கீழாக விழுந்து செத்தான். வயிறு கிழிந்தது.
அந்த பூமி ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பூமியாக மாறியது. இருளின் அதிகாரம் நிறைந்த பூமியாக மாறினது. பூமியும் சபிக்கப்பட்டது அவனால். எனக்கு அருமையானவர்களே, இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து நம்மை ரட்சிக்கவே இயேசு வந்தார். இயேசு இன்று நம் மத்தியிலே வந்திருக்கிறார். இப்பொழுது வந்திருக்கிறார். இந்த துக்கம் நீங்கி சந்தோஷத்தை கொடுக்க வந்திருக்கிறார். நம்மை ரட்சிக்க வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாவத்தினால் இந்த சாபத்தை சுமக்கிறவர்களே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களுக்கு நூறத்தனையான பலனை உங்களுக்கு இந்த உலகத்திலே தருவேன். இந்த உலகத்திலே என் நிமித்தம் இந்த இச்சைகளை எல்லாம் விட்டவன் அத்தனை மக்களுக்கும், என்னை பற்றி கொண்ட ஒவ்வொருவருக்கும் நான் இந்த உலகத்திலே உபத்திரவங்களோட நூறத்தனையாய் தருவேன். மறு உலகத்திலே நித்திய ஜீவனையும் தருவேன். நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் நூறத்தனையான பாக்கியம். ஒவ்வொரு நாளும் சமாதானத்தோடு வாழும் பாக்கியம், குற்றமில்லாத இருதயம். படுக்கைக்கு போகும் பொழுது பயம் திகில் ஒன்றும் இல்லாமல், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் சமாதானத்தோடு படுத்துக்கொள்ளும் ஆசீர்வாதமான நூறத்தனையான ஆசீர்வாதம். இதை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். இயேசு ஒருவரே இதை நமக்கு தர முடியும். ஏனென்றால் அவரே நம் பாவங்களை சுமந்திருக்கிறார். அவரே நம் துக்கங்களை சுமந்திருக்கிறார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். என் பிள்ளை பாவத்தை நிமித்தம் அடிபடக்கூடாது, நான் அடிபடட்டும், என் பிள்ளைகளுடைய பாவத்தை சுமக்கட்டும், அதனால் உண்டாகும் காயங்களை சுமக்கட்டும் என்று தன்னையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். ரத்தம் சிந்தினார். சரீரத்திலே காயங்கள் ஏற்பட அனுமதித்தார். சிலுவையில் நமக்காக மரணத்தை ருசி பார்த்தார். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை இயேசு ருசி பார்த்தார் நமக்காக. ஆனால் மூன்றாம் நாள் நம் பாவங்களுக்கு பரிகாரத்தை உண்டு பண்ணின பிறகு அவர் உயிரோடு எழும்பினார். இன்றும் உயிரோடு இருக்கிறார். இன்றும் கூட அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே என்னை மாற்றும், என்னை மறுரூபப்படுத்தும் என்று கூப்பிடும் பொழுது அவர் நம்மை தேடி வருகிறார். தமது இரத்தத்தினால் கழுவுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், நம்மை சுத்திகரிக்கும். இந்த பொல்லாத யூதாஸ் பாருங்கள், எப்படி பிசாசு அவனுக்குள் புகுந்தான். இயேசு தம் சரீரம் என்று சொல்லி அப்பத்தை கொடுத்தார். இது என் சரீரம், உனக்காக பிற்கப்படுகிற என் சரீரம் என்று சொல்லி அப்பத்தை கொடுத்தார். அதை வாங்கினவுடன் பிசாசு அவனுக்குள் வந்தான். பிசாசு அவனுக்குள் வந்தான். ஏனென்றால் அவன் இருதயத்தில் சுத்தமில்லை, பரிசுத்தமில்லை, பரிசுத்தம் இல்லை. இன்றும் ஜாக்கிரதையாக இருப்போம்.
இயேசுவினிடம் நம் இருதயத்தை ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது அவர் சரீரத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இரத்தத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம், அவருடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம். அந்த சந்தோஷம் மகா பெரிய சந்தோஷம். இன்று இரவு அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் தர விரும்புகிறார். சங்கீதம் 63:11 வேதம் கூறுகிறது, ராஜாவோ தேவனில் களி கூறுவார், அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். எனக்கு அருமையானவர்களே, நாம் களிகூறும்படி ஆண்டவர் நம்மை பரிசுத்தம் பண்ண வருகிறார். இன்று இரவு நம் இருதயத்தை திறப்போமா? இருக்கும் இடத்தில் எழும்பி நிற்பீர்களா? இந்த நேரத்திலே இருதயத்தை திறந்து, ஏசப்பா எனக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வேணும், எனக்கு கொடுத்திருக்கிறீர், என் கணவருக்கு தாரும். இது ஆண்டவர் நமக்கு விடுதலை தரும் நேரம், சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பும் நேரம். அவருடைய வல்லமை இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் இயேசு உங்களோடு பேசுகிறார், உங்கள் குடும்பத்தினரோடு பேசுகிறார். அவர்கள் எங்கிருந்தாலும் அவருடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. பாவத்திற்காக அழுங்கள், மனஸ்தாபப்படுங்க, மனஸ்தாபப்படுங்க, மனஸ்தாபப்படுங்க. உமது சரீரத்தை பெற்றுக்கொண்டு, ரத்தத்தை பெற்றுக்கொண்டு இன்னும் பாவத்தில் இருந்தால், அப்பா நான் செத்தே போவேன், என்னை மன்னியும் சுவாமி, என் பிள்ளைய மன்னியும், என் கணவரை மன்னியும் அழுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. வாலிப பிள்ளைகளே, இப்பொழுது ஆண்டவருடைய கரங்களில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. சிநேகிதரை பாராதிருங்க, டிவி ஷோஸ்ல நடக்கிறத பார்க்காதிருங்க. அத்தனையும் பிசாசினுடையது. பிசாசு வேண்டாம், வேண்டாம், எனக்கு இயேசு வேண்டும், ஜீவன் வேண்டும் என்று வாய் திறந்து அழுங்கள். Thank you Jesus. பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறார். Thank you Jesus. அவருடைய வல்லமை இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. எல்லா அந்தகார சக்திகளையும் பாவத்தை கொண்டு வரும் ஆவிகளையும் ஏசப்பா, நீர் சிலுவையில் ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறீரப்பா. இப்பொழுதும் உமது வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பின் வல்லமை, ரட்சிப்பின் வல்லமை எல்லாருக்குள்ளும் இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் அப்பா. விடுதலையின் ஆவி ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு, விடுதலை உண்டு ஏசப்பா. பட்ட பாடுகள் போதும் ஏசப்பா. இந்த பாவத்தினால் உண்டாகும் பாடுகள் போதும் ஏசப்பா. இப்பொழுது இவர்களை விடுதலையாக்கும், குடும்பத்தினரை விடுதலையாக்கும் ஏசப்பா. இப்பொழுது விடுதலையாக்கும் ஏசப்பா, விடுதலையாக்கும் ஏசப்பா, விடுதலையாக்கும் ஏசப்பா, விடுதலையாக்கும் ஏசப்பா.
இயேசுவின் ரத்தத்தினால் என்னை கழுவும். எல்லாரும் வாய் திறந்து சத்தம் போட்டு அழுவோம். எனக்கு இரங்கும், என் கணவருக்கு இரங்கும், என் பிள்ளைங்களுக்கு இரங்கும் அப்பா, இரங்கும், என் மனைவிக்கு இரங்கும் அப்பா. இப்பொழுது மன்னிப்பின் ஆவி இறங்கட்டும், ரட்சிப்பின் ஆவி இறங்கட்டும், பரிசுத்தரின் ஆவி இறங்கட்டும், விடுதலையாகும் ஆவி இறங்கட்டும். ஏசப்பா, இங்கு வந்திருக்கும் அத்தனை பேரையும் உமது ரத்தத்தினால் கழுவும் ஏசப்பா. அவள் குடும்பத்தினரை உமது ரத்தத்தினால் கழுவும் ஏசப்பா. உமது ரத்தம் வல்லமை நிறைந்தது சுவாமி. அந்த பாவ இச்சைகள், பாவ ஆசைகள், பாவத்தை கொண்டு வரும் பிசாசுகள் எல்லாம் உமது ரத்தத்தினால் ஆண்டவரே நீக்கி போடப்படட்டும் அப்பா. நீங்கட்டும் ஏசப்பா. பரிசுத்தம் இறங்கட்டும், பரிசுத்தம் இறங்கட்டும். நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளும்படி எழுந்திருக்கும்படியாக எங்கள் பாவத்தை மன்னியும், பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்தும். இப்பொழுதும் இயேசு பரிசுத்தப்படுத்துகிறார். பாவ பழக்கங்கள் நீங்குகிறது, அந்த இச்சையின் ஆவிகள் நீங்குகிறது. வாய் திறந்து இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். ரட்சிப்பின் சந்தோஷம், ரட்சிப்புக்குள் இருக்கும் சகல ஆசீர்வாதம் உமது பிள்ளைகளுக்குள் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. இப்பொழுது அது இறங்குகிறது என்று சொல்லி வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாரும் கரங்களை தட்டி இயேசுப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். சந்தோஷம் அடைவோம், சந்தோஷம் அடைவோம். ஆர்ப்பரிப்போம், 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 ஆர்ப்பரிப்போம். அப்பா ஸ்தோத்திரம். இயேசு வந்து விட்டார், இயேசு வந்து விட்டார், இயேசு வந்து விட்டார், இயேசு வந்து விட்டார். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.